அன்பானவர்களே, இனிய இயேசுவின் புண்ணியமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிக்க சில நொடிகளை செலவு செய்யும்படி உங்களையும் அழைக்கிறேன். சாலமோன் ஞானி நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 6வது வசனத்திலே அவர் சொல்லும்போது, சோம்பேறியே, நீ எறும்பினிடத்திலே போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்திலே போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பு சாதாரணமாக அற்பமாக எண்ணப்படுகிற ஒரு ஜந்து. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், 6 அறிவு படைத்த, இன்னும் சொல்ல போனால் தன் சாயலிலே படைக்கப்பட்ட மனிதனிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எறும்பினிடத்திலே போய் அதன் வழிகளை பார்த்து அதனிடத்திலே ஞானத்தை நீ கற்றுக்கொள். அப்படியானால் எறும்புக்கு ஒரு கிருபை உள்ளது. நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிருபை அதற்கு உள்ளது. ஆனால் மனுஷருக்கு கற்றுத்தர தருகின்ற வகையில அந்த எறும்புக்கு பேச வராது. அதற்கு பேச வராவிட்டாலும் கூட அதனிடத்திலே இருந்து அதிகமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம், ஞானத்தையும் நாம் பெற முடியும். ஆனால் அதற்கு பேச வராது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இயேசு கிறிஸ்துவையும் நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அவர் சிலுவை கள்வர்கள் இருவருக்கு மத்தியில அவர் அறையப்பட்டிருந்தார். 2 சிலுவை கள்வர்களுமே இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணினார்கள், இழிவாய் பேசினார்கள். பல்வேறு காரியங்களை அவர்கள் செய்தாலும் கடைசியில இரு கள்வர்களிலே ஒருவன் அவன் மனம் திரும்பி விட்டான்.
இயேசு கிறிஸ்துவை நீதிபரர் என்று அறிந்து கொண்டான். இயேசு கிறிஸ்து தான் பரதீசுக்கு வழி, பரலோகத்துக்கு வழி என்பதை அவன் அறிந்து கொண்டான். உண்மையாகவே பரலோகத்திற்கு வழியை அறிந்து கொள்ளுகிறவன் அவன் ஞானம் உள்ளவன் தான். இந்த இரண்டு கள்வர்களிலே ஒருவன் பரலோகத்துக்குரிய வழியை அறிந்து கொண்ட ஞானவானாய் அவன் மாறினான். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இருந்து அவனுக்கு எதையும் வாய் திறந்து பேசவில்லை. ஒரு எறும்பை போலதான் இயேசு கிறிஸ்துவும் இருந்தார். சங்கீதத்தில் இயேசு சொல்லுகிறார் அல்லவா, நானோ ஒரு புழு என்று, நான் ஒரு மனிதன் அல்ல என்று சொல்லி இயேசு சொல்வது போல இந்த இடத்திலும் இயேசு கிறிஸ்து ஒரு எறும்பை போலதான் இருந்தார். அவருக்கு பேச வரவில்லை, அவர் எந்த பேச்சும் அவர் பேசவில்லை. ஆனாலும் கூட இரண்டு கொடிய கள்வர்களிலே ஒருவன் இயேசு யார் என்பதை அறிந்து கொள்ளவும், அதோடு கூட மாத்திரமல்ல, பரதீசுக்கு பரலோகத்திற்கு இயேசுதான் வழி என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில அவர் பேசாமலே தன் வழியை அவனுக்கு போதித்தார், ஞானத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பேதுரு அப்போஸ்தலர் சொல்லும் போது சொல்லுகிறார், 1 பேதுரு 3வது அதிகாரம் 1-2 வசனங்களிலே, பயபக்தியோடு கூடிய உங்கள் நடக்கையை பார்த்து, பேச்சை பார்த்து அல்ல, உங்கள் நடக்கையை பார்த்து உங்களுடைய போதனை இன்றி மனைவியின் நடக்கையினாலே கணவனுடைய நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் தேவனுடைய ராஜ்யம் என்பது பேச்சில் அல்ல, பலத்திலேதான், கிரியைகளிலே தான் காணப்படுகிறது. ஆகையினாலே எறும்பு நமக்கு கற்றுக் கொடுப்பது போல நாமும் கூட பேச்சினால் அல்ல, நம்முடைய கிரியைகளினால் நாம் யார் என்பதை வெளிப்படுத்த, அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கும் கூட அந்த அனுகிரகத்தை கட்டளையிடுவாராக. God bless. நல்ல ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, எங்களை பார்த்து எறும்பினிடத்திலே போய் அதன் வழிகளை அறிந்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, ஆறறிவு உள்ள எங்களுக்கு போதிக்கக்கூடிய வகையில எறும்பினிடத்தில பேசக்கூடிய திறமை இல்லை. ஆனால் தன் செயல்களினாலே அது வழிகளை போதித்து எங்களுக்கு ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கும் என்று எங்களுக்கு உணர்த்தினீர். எங்களுடைய ஜீவியத்திலும் நாங்கள் பேச்சில் அல்ல, எங்கள் செயல்களின் மூலமாய் கிறிஸ்துவை எங்களிலே வெளிப்படுத்த, இயேசுவே பரலோகத்துக்கு மார்க்கம் என்பதை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்த எங்களுக்கு கிருபையை தார், ஆசீர்வதியும். ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.